ஆக வணக்கம், அப்பா பேசுறேன்.
அப்பாவா?
ஆமா, உங்க பையன் இருக்காரா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. இதோ இதோ, இதோ குடுக்குறேன் சார், இதோ குடுக்குறேன் சார்.
அவர்கிட்ட கொடுங்க.
டேய் சின்னவனே, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
மா, என்னம்மா?
உனக்கு போன் வந்திருக்கு பாரு, பேசு.
யாருமா? ஹலோ,
தம்பி வணக்கம், நான் அப்பா பேசுறேன்.
அப்பா வாய்ஸ் மாதிரி இல்லையாம்மா?
அப்பாடா அப்பா.
ஆ சொல்லுங்க.
அப்பா, நீங்க வந்து இப்ப வந்து பன்னெண்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ரொம்ப சந்தோஷம். உங்க அப்பா அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷமோ அதை விட ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
எனக்கு அதிர்ச்சி தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க வந்து மேல வந்து என்ன பண்ண போறீங்க? மேற்கொண்டு நீங்க நல்லா படிக்கணும், புரியுதா?
ஆ ஆ
அதுக்கு வந்து எந்த தடைகள் வந்தாலும் நீங்க வந்து அதை கண்டுக்காதீங்க, முன்னோக்கி போய்கிட்டே இருங்க.
ஆ சரி.
உங்களுக்கு லேப்டாப் தரேன்னு சொல்லியிருப்பாங்களே, தரலையா?
ஆ ஏமாத்திட்டாங்க. ஆ
தரமாட்டாங்க, அதை நம்பாதீங்க.
ம்
டேப் தரேன்னு சொன்னாங்களா? அதையும் தரமாட்டாங்க, நம்பாதீங்க.
ஆ
சிப்பு பிரச்சனைன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆமா, அடுத்த வருஷம் நாங்க அதே தான் சொல்லுவோம். நீங்க என்ன பண்றீங்க, உங்க அம்மா அம்மா மண்டையை கழுவி இஎம்ஐல ஒரு மொபைல் வாங்கிருங்க.
ஆ
வாங்கி அதை வச்சு படிச்சு பாஸ் ஆகுங்க.
ஆ ஆ ஆ டாக்டரு.
அதுதான் உங்க தலையெழுத்து, வேற எதுவும் பண்ண முடியாது. சரி, மேற்கொண்டு என்ன படிக்க போறீங்க? டாக்டரா?
ஆ
சரி, டாக்டருக்கு படிங்க. நீங்க நீட் எழுதிதான் ஆகணும். அதை ஒழிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனா ஒழிக்க மாட்டாங்க. ரகசியம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ
அது என்ன ரகசியம்னு ரகசியமாவே இருக்கு, அது எங்களுக்கே என்னன்னு தெரியல.
ஆ
அதனால ஒழிக்க மாட்டாங்க. நீங்க உன் தலையெழுத்து சட்டையை கிழிச்சிட்டு போய் நீட்டு எழுதிதான் ஆகணும், புரியுதா?
ஆ
அப்புறம் வந்து உனக்கு கல்வி கடன் வாங்கியிருப்பீங்க நீங்க, அதை ரத்து பண்றேன்னு சொன்னாங்களா?
ஆ அக்கா ஆமா ஆமா.
அது வாய்ப்பு இல்ல, ரத்து பண்ண மாட்டோம்.
ஆ அக்காக்கு.
வேண்டாம், சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்த வருஷம் வாக்குறுதியில கல்வி கடனை ரத்து பண்றோம்னு சொல்லுவோம்.
ஆ
ஆனா அதுவும் கஷ்டம்தான், பண்ண மாட்டோம். அடுத்து நீங்க வந்து நல்ல கவர்மெண்ட் காலேஜ்ல சேரணும். ஒரு மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய இருக்கு, ஆனா கவர்மெண்ட் காலேஜ் ரெண்டோ மூணோ தான் இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ
அதனால வர வாய்ப்பு இல்ல. அதே மாதிரி உங்க அப்பா மண்டையை கழுவி நல்லா அதிகமா காசு இருக்கிற ஒரு பிரைவேட் காலேஜ்ல சேர்ந்துருக்க, வேற வழியே கிடையாது, புரியுதா?
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
பஸ்ல தான்.
பஸ்லயா?
ம் ஒரு பஸ் தான் வருது.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்
ஆஹ் இப்ப காலேஜுங்கிறதால ஒரு ரெண்டு பஸ் ஏதாவது வரும், அதுலயும் நீங்க தொங்கிட்டு தான் போய் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஆ
தொங்கும் போது காலை மட்டும் வெளில விட்டுறாதீங்க, ஏன்னா ஒரு பக்கமா தான் பஸ் போவோம், சரியா?
ஆ சரி
அதை மட்டும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி.
சரி, வச்சிருட்டுமா? ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி சரி.
ஆ.
ஆ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்மா, அறிவுரை சொல்லியிருக்காரு.
என்னப்பா அது?